வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவு துறை வலுவான வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். தேசிய அறிவியல் தினத்தை ஆக்கப்பூர்வமாக கொண்டாட பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். அரசு அலுவலர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண 4 அமைச்சர்கள் குழுவை நியமித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை கைது செய்தனர். ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். செயற்கை நுண்ணறிவுத்துறை வலுவான வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 119வது முறையாக இன்று உரையாற்றிய அவர், இத்துறையில் இந்தியாவின் முன்னேற்றம் குறித்து உலக நாடுகள் பாராட்டு தெரிவிப்பதாக கூறினார். விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட துறைகளில் இளைஞர்களின் பங்களிப்பு தற்போது அதிகரித்து வருவதாக கூறிய பிரதமர், அண்மையில் இஸ்ரோவின் 100வது ராக்கெட் ஏவப்பட்டது குறித்து பெருமிதம் தெரிவித்தார். செயற்கைக்கோள் செலுத்து வாகன உற்பத்தி, சந்திரயான், மங்கள்யான், ஆதித்யா L1 உள்ளிட்ட விண்வெளித்துறை சாதனைகள் புதிய உயரங்களை எட்டுவதற்கான உறுதியை வெளிப்படுத்துவதாக கூறினார். விண்வெளித்துறையில் மகளிர், தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்களிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பிரதமர் எடுத்துரைத்தார். வரும் 28ஆம் தேதி தேசிய அறிவியல் தினத்தை மனதின் குரல் நிகழ்ச்சி நேயர்கள் ஒரு விஞ்ஞானியாக ஒரு நாள் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் கொண்டாட வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். ஆராய்ச்சி ஆய்வகம், கோளரங்கம், விண்வெளி மையத்தை பார்வையிடுதல் உள்ளிட்ட அறிவியல் ஆர்வத்தை தூண்டும் வகையிலான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். சர்வதேச மகளிர் தினம் வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் மகளிருக்கு தலை வணங்குவதாக கூறிய பிரதமர், நாட்டை வலிமையானதாகவும் வளமானதாகவும் மாற்றுவதில் மகளிர் சக்தியின் பங்களிப்பு இன்றியமையாதது என்றார். சுதந்திர போராட்டம், அரசியலமைப்பு உருவாக்கம் உள்ளிட்டவற்றில் மகளிர் சக்தி பெரும் பங்கு வகிப்பதாக கூறிய பிரதமர், பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்ற மகளிர் சமூக ஊடகங்கள், நமோ செயலி மூலம் தங்களது வெற்றி பயணங்கள், அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். உத்தரகாண்டில் நடைபெற்ற தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த 11,000த்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் தங்களது திறனை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்ட பிரதமர், தங்க பதக்கங்களை அதிக அளவில் வென்ற சர்வீசஸ் அணிக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஆரோக்கியமான முறையில் உடல் பருமன் பிரச்சனையை சமாளிக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்த பிரதமர், உடல் பருமன் பிரச்சனை தற்போது குழந்தைகள் மற்றும் இளையோரிடையே அதிகரித்து வருவது குறித்து கவலை தெரிவித்த பிரதமர், உடல் பருமன் பல்வேறு வகையான நோய்களுக்கு இது வழிவகுப்பதாக கூறினார். சமையல் எண்ணெய் பயன்பாட்டை 10% குறைக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய அவர், இதன் மூலம் இதய நோய், நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்களை கட்டுப்படுத்த முடியும் என்றார்.
இந்திய கலாச்சாரம் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை வணங்குவதற்கு கற்பிப்பதாக கூறிய பிரதமர், தமிழ்நாட்டின் பூலி, கர்நாடகாவின் ஹூலிவேஷா, கேரளாவின் புலிகாளி ஆகிய கலாச்சார நடனங்கள் இயற்கை மற்றும் வனவிலங்குகளுடன் தொடர்புடையவை என்று குறிப்பிட்டார். வனவிலங்கு பாதுகாப்பில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் கடந்த சில ஆண்டுகளில் புலிகள், சிறுத்தைகள், ஆசிய சிங்கங்கள் உள்ளிட்டவைகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். வனவிலங்கு பாதுகாப்புடன் தொடர்புடைய அனைவரையும் ஊக்குவிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், நாட்டின் ஒவ்வொரு பகுதியும் இயற்கை மீதான அக்கறை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் எடுத்துரைத்தார். இது தொடர்பாக பல்வேறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதற்கு பிரதமர் மகிழ்ச்சி வெளியிட்டார். பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் இந்த ஆண்டு பல்வேறு நிபுணர்களின் கருத்துக்களுடன் 8 அத்தியாயங்களாக நமோ செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், மாணாக்கர் இதனை முறையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். இதனிடையே பிரதமரின் இன்றைய மனதின் குரல் உரை குறித்து திருச்சியை சேர்ந்த தொழில் முனைவோர் மற்றும் கல்லூரி பேராசிரியர் தங்கள் கருத்துக்களை எமது செய்திப்பிரிவிடம் தெரிவிக்கையில்,
பாரத பிரதமர் அவர்களின் இன்றைய 119வது மனதின் குரல் நிகழ்ச்சி ஒரு சிறு வரலாற்று பெட்டகம் என்று சொன்னால் அது மிகையாகாது. நாம் அறிந்திராத பல வரலாற்றுச் செய்திகளையும் நிகழ்காலத்தில் பாரதத்தில் நடக்கும் நிகழ்வுகளையும் செயற்கை நுண்ணறிவு வரை அவரது உரையில் எடுத்துச் சொன்ன விதம் நமது பாரத தேசத்தை பற்றி நாம் பெருமை கொள்ளும் விதமாக இருந்தது.
வெற்றி நடை போட்டு வரும் நம் நாட்டில் பெண் சக்தியின் முக்கியத்துவத்தை பிரதமர் எடுத்துரைத்தார். வல்லமையும் வரலாறும் படைத்த பெண்களையும் தனி திறமையால் தரணியாளும் திறன் கொண்ட பெண்களையும் கொண்டாடும் நாளாக அவர்களை பாராட்டி கௌரவிக்கும் ஒரு விழாவாக மார்ச் 8ஆம் தேதி நிகழப்போவதை முன்வைத்தார்.
மத்திய பிரதேச மாநிலம் பாகேஸ்வர் தாம் மருத்துவ மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். போபாலில் 2 நாள் உலக முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இதனிடையே கிசான் சம்மான் வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 19வது தவணை தொகையை பிரதமர் நாளை விடுவிக்கிறார். பீகார் மாநிலம் பகல்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் உள்ள 9 கோடியே 8 லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 22,000 கோடி ரூபாய் நிதி விடுவிக்கப்படுகிறது. இந்தியா பிரான்ஸ் நாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி 4 நாள் அரசுமுறை பயணமாக இன்று பிரான்ஸ் புறப்பட்டார். பாரிஸில் அந்நாட்டு ராணுவ தலைவர்களை நாளை சந்தித்து பேசும் அவர், இரு நாடுகளுக்கிடையேயான ராணுவ பயிற்சி, பிரெஞ்சு ராணுவ நவீனமயமாக்கல் திட்டம் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொள்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை. தமிழகத்தில் அரசு அலுவலர்களின் கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காண 4 அமைச்சர்கள் கொண்ட குழுவை நியமித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். அமைச்சர்கள் திரு ஏவா வேலு, திரு தங்கம் தென்னரசு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருமதி கயல்விழி செல்வராஜ் அடங்கிய இக்குழுவினர் சென்னை தலைமை செயலகத்தில் நாளை ஆலோசனை மேற்கொள்கின்றனர். அரசு ஊழியர் சங்கங்களின் கோரிக்கைகள் இதில் பரிசீலிக்கப்பட்டு உரிய தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இந்த ஆண்டு 9 சிவாலயங்களில் மகா சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், திருவானைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் உள்ளிட்ட 9 கோவில்களில் மகா சிவராத்திரி அன்று ஆன்மீக கலை, இசை, நடன நிகழ்ச்சிகளுடன் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருவதாக கூறினார். தமிழகத்தில் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் பேசிய அவர் ஊட்டச்சத்து உணவின் அவசியத்தை வலியுறுத்தினார். தமிழகத்தில் குறைந்த விலையில் தரமான மருந்துகளை வழங்கும் 1000 முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் நாளை திறந்து வைக்கிறார். இளையோரை தொழில் முனைவோர்களாக மேம்படுத்த வகை செய்யும் இத்திட்டத்தின் கீழ் 3 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் 75% வரை குறைந்த விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்பட உள்ளன. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வர மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை கைது செய்தனர். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த இம்மீனவர்களின் 5 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி, வால்பாறை, மூணாறு பகுதிகளில் வரையாடுகள் அழிவின் விளிம்பில் இருந்த நிலையில் இவற்றின் எண்ணிக்கை தற்போது 300 தாண்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முக்குர்த்தி தேசிய பூங்கா பகுதியில் வரையாடுகள் குறைந்த அளவில் காணப்பட்ட நிலையில் கடந்த 2 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 300க்கும் மேற்பட்ட வரையாடுகள் இருப்பது தெரியவந்துள்ளது. தற்பொழுது முக்குருத்தி பகுதியில் மட்டுமே கூட்டமாக வாழ்ந்த வரையாடுகள் கடந்த சில மாதங்களாக அவலாஞ்சி வனப்பகுதிக்குட்பட்ட கொல்லேரிபெட்டா மலைத்தொடரில் குட்டிகளுடன் தென்படுகிறது. நீலகிரி வரையாடு திட்டத்தின் மூலம் வனத்துறையினர் எடுத்த அனைத்து முயற்சிகளும் வெற்றி கிடைத்துள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். உதகையிலிருந்து சரவணன்.
திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு வனக்கோட்டத்தில் புலிகள் கணக்கெடுப்பு பணி நடைபெறுவதை ஒட்டி களக்காடு தலையணைக்கு சுற்றுலா பயணிகள் வரும் 2ஆம் தேதி வரை செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பெரு நிறுவனங்கள் சமூக பங்களிப்பு நிதி வழங்க QR கோடு முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு சிலம்ப பேரணி இன்று நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாமக்கல்லில் நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு சிலம்ப பேரணியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றியவாறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணியானது நாமக்கல் மோகனூர் சாலை மகளிர் மேல்நிலைப்பள்ளி அருகே தொடங்கி பரமத்தி சாலை, கோட்டை சாலை, சேலம் பிரதான சாலை, கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையம் சென்று உழவர் சந்தை அருகே நிறைவடைந்தது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் அமைப்பதற்கான ஆய்வுப் பணிகள் இன்று நடைபெற்றன. திருச்சி மாவட்டத்தில் 157 புதிய வழித்தடங்களில் மினி பேருந்து சேவைகளை தொடங்க தகுதியுடையோர் விண்ணப்பிக்கலாம் என ஆட்சித்தலைவர் திரு மா. பிரதீப்குமார் தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான கடல் பகுதியில் இன்று பிற்பகல் முதல் நள்ளிரவு வரை கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் என இந்திய கடல் தகவல் சேவை மையம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து மீனவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இந்திய நேரப்படி துபாய் சர்வதேச விளையாட்டரங்கத்தில் பிற்பகல் 2:30 மணிக்கு இப்போட்டி தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். செயற்கை நுண்ணறிவுத்துறை வலுவான வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். தேசிய அறிவியல் தினத்தை ஆக்கப்பூர்வமாக கொண்டாட பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். அரசு அலுவலர்களின் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண 4 அமைச்சர்கள் குழுவை நியமித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேரை இலங்கை கடற்படையினர் இன்று அதிகாலை கைது செய்தனர். ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.